Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு வேற லெவல் அப்டேட்டோட வந்திருக்குங்க. இப்போ எல்லா முன்னணி மீடியாக்களும் நேத்திலேருந்து இப்போ என்ன எழுத ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ரஜினி சாருக்கு சம்பளம் எவ்வளோ இப்போ இந்த லோகேஷ் கனகராஜோட படத்துக்கு, கூலி படத்துக்கு ரஜினி சாரோட சம்பளம் ஏறத்தாழ 260 கோடிக்கு மேலே அப்படின்ற மாரி சினி உலகம் சொல்கிறாங்க. இன்னொன்று ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபிலிம் பீட்ஸ், அதாவது ஒன் இந்தியா தமிழில் 300 கோடி நெருங்கிடுச்சு அவரோட சம்பளம் இந்த படத்துக்கு அப்படின்ற மாதிரி அவங்க டைட்டில் போடுறாங்க. அடுத்தது இந்தியா கிளிட்ஸ்ல 300 கோடிக்கு மேலே போயிடுச்சுங்க கூலி படத்துக்கு அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் ஆர்டிகல் ரிலீஸ் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் நான் பல நாட்களுக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன் நம்ம சேனல்ல. ஆனால் இன்னைக்கு மீடியாக்காரன் சொன்னதுக்கப்புறம் எல்லாம் அப்படியே முந்தி அடிச்சுன்னு வந்து என்கிட்ட கேட்குறீங்க, என்ன ஜி இந்த மாதிரி 300 கோடி ரூபா நெருங்கிடுச்சாமே ரஜினி சாரோட சம்பளம் அப்படின்னு. அதாவது நான் சொல்லும் போதெல்லாம் ஒருத்தவங்க கூட அதை கண்டுக்கல. இன்னைக்கு மீடியாக்கள் சொல்கிறான், இன்னைக்கு ஒரு யூடியூப் சேனல் ஒருத்தவன் சொல்கிறான், இன்னைக்கு வந்து ப்ளூடிக் ஐடி வச்சிருக்கோம் ட்விட்டரில் சொல்கிறான், வெள்ளைக்காரன் சொல்கிறான் அப்படின்னாக்கா நம்பிடுறீங்க. இதாங்க வாழ்க்கை, இதான் நிஜம். நம்ம தலைவரோட இது ஃபுல் டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணி நம்ம சொல்லினுக்கோம், மாஞ்சி மாஞ்சி சொல்லினுக்கோம். அப்போல்லாம் யாரும் இது பெருசாக கண்டுக்கவே இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்து சாதாரண ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் நான் மீண்டும் சொல்கிறேன், ரஜினி சாருக்கு சம்பளம் வந்து இப்போ இந்த கூலி படத்துக்கும் அடுத்தது நெல்சன் இயக்கக்கூடிய அந்த ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கும் சேர்த்து தான் அங்கே வந்து ஒரு பேக்கேஜாக தான் sun pictures வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க 500 கோடி. இது வந்து டேரெக்டாக அவங்க வந்து கேஷாக, அதாவது டிடியாக எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ செக்காக கொடுத்துருவாங்க. ஸோ 250 கோடி 250 கோடின்ற கணக்கில் வச்சு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை தாண்டி இப்போ thalaivar 171 கூலி படமாக இருக்கட்டும், இல்லை அடுத்தது ஜெயிலர் செகண்ட் பார்ட்டாக இருக்கும், அதோடைய வெற்றியை பொறுத்து எக்ஸ்ட்ரா மணி தரப்படும். எப்படி ஜெயிலரில் ரஜினி சார் வந்து படம் வெற்றிக்கு அப்புறமேட்டா அவருக்கு வந்து ஒரு பெரிய கார் வந்து லக்ஸரி கார் வந்து பரிசாக கொடுத்தாங்களா, அந்த மாதிரி ஆஃப்டர் the release அந்த படத்தோடைய சக்ஸஸை பொறுத்து எக்ஸ்ட்ரா மணி தலைவருக்கு பே பண்ணப்படும். ஆனால் கேரண்டியாக ரெண்டு படத்துக்கு சேர்த்து 500 கோடின்றது ஃபிக்ஸ்டு, அது வந்துடுச்சு. ஸோ இதை தாண்டி அவருக்கு எவ்வளோ தரப்போகிறாங்க, எந்த அளவுக்கு படம் வெற்றி அடைய போகிறது பொறுத்து தான் இருக்குது. இன்கேஸ் ரெண்டு படமும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிரம்மாண்டமான வெற்றி பெறுது, 1000 கோடிலாம் தொடுது அப்படின்னாக்கா தாராளமாக அதில் ஒரு 100 கோடி எடுத்து தாராளமாக தருவாங்க தலைவருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.